வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம். சீரற்ற காலநிலை காரணமாக சிறுவர்களிடையே அதிகரித்துள்ள நோய்கள். வெள்ளப்பெருக்கில் காணாமல் போயிருந்த மற்றும் ஒரு சிறுவனும் சடலமாக மீட்பு. நைஜீரியாவில் ஆற்றில் படகு கவிழ்ந்ததில் இருபத்தி ஏழு பேர் பலி. ஆட்ட நிர்ணய சதி தென்னாப்பிரிக்கா முன்னாள் வீரர்கள் கைது. இனி விரிவான செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இறுதியாக கடந்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அந்த விலை நவம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு வந்தது. அதற்கமைய ஒக்டென் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலை தலா ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டது. அதன்படி அடுத்த மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. நிலவும் மழையூடான காலநிலை காரணமாக தற்போது சிறுவர்களிடையே நோய்கள் அதிகரித்துள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிரேஷ்ட வைத்திய அதிகாரி கிஷாந்த தசநாயக்க தெரிவித்துள்ளார். மழை காரணமாக சிறுவர்களிடையே சளி, டெங்கு உள்ளிட்ட நோய்கள் தற்போது அதிகரித்து வருகின்றன. சிறுவர்கள் மழைக்காலத்தில் விளையாடுவதால் டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக பெற்றோர்கள் மழையிலிருந்து அவர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிரேஷ்ட வைத்திய அதிகாரி கிஷாந்த தசநாயக்க தெரிவித்துள்ளார். காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் உளவு வண்டியொன்று அடித்து செல்லப்பட்டதை அடுத்து காணாமல் போயிருந்த மற்றுமொரு சிறுவனும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதன்படி அனர்த்தத்தினால் காணாமல் போயிருந்த எட்டு பேரும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். நிந்தவூர் பகுதியிலிருந்து மதரசா பாடசாலை ஒன்றில் பயிலும் மாணவர்களுடன் சம்மாந்துறை நோக்கி பயணித்த உளவு வண்டியொன்று கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அதில் பயணித்தவர்களில் எட்டு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததுடன் சிலர் அன்றைய தினமே மீட்கப்பட்டுள்ளனர். இதேவேளை காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு வண்டி ஒன்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைதான மதரசா பாடசாலையின் அதிபரும் ஆசிரியர் ஒருவரும் எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தின் போது குறித்த சந்தேக நபர்கள் அலட்சியமாக செயற்பட்டுள்ளமை சாட்சி விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. மதரசா பாடசாலைக்கு அருகில் சென்ற மாணவர்களை பேருந்தில் ஏற்றிக்கொண்டு மாவடிப்பள்ளி நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி சாட்சி அளித்துள்ளார். மழை காரணமாக அந்த பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்ததுடன் தம்மால் முன்னோக்கி செல்ல முடியாதென பேருந்தின் சாரதி குறித்த மதரசா பாடசாலையின் அதிபரிடம் அறியப்படுத்தியுள்ளார். இதனை அடுத்து உளவு வண்டியில் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு குறித்த மதரசா பாடசாலையின் அதிபர் பயணித்துள்ளார். குறித்த உளவு வண்டி கவிழும் சந்தர்ப்பத்தில் மாணவர்கள் உள்ளிட்ட சுமார் முப்பது பேர் பயணித்துள்ளதாக நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். நைஜீரியாவின் மத்திய பகுதியில் உள்ள ஆற்றில் படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபது பேர் உயிரிழந்தனர். நைஜீரியாவின் கோகி மாநிலத்தில் உள்ள சந்தைக்கு பயணிகளை ஏற்றி சென்ற படகொன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் போது படகில் இருநூறு பயணிகள் இருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த விபத்தில் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களான லோன்வாபோ சோட்சோபே, தமி சோல்கிலே மற்றும் எதி எம்லாட்டி ஆகியோர் ஆட்ட நிர்ணய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற இருபதுக்கு இருபது சேலஞ்ச் தொடரில் ஆட்ட நிர்ணய சதி செய்ததாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட லோன்வோபோ சோட்சோபே ஒரு காலத்தில் உலகின் முதல் தர ஒருநாள் பந்து வீச்சாளர் ஆவார். இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு இடையில் ஆட்ட நிர்ணய சதியில் ஈடுபட்டமைக்காக தென்னாப்பிரிக்கா அணியில் தடை விதிக்கப்பட்ட ஏழு வீரர்களில் இந்த மூவரும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.